படம் யூடியூப்ல வீடியோ போடுறது மட்டுமே இல்லாம ஒரு புரட்சியும் அதுல பண்ணியிருக்கீங்க. இன்டர்நெட் மூலமா முதல் முறையா பிரபலமான வாக்கியங்கள் கொண்ட இந்த டி ஷர்ட்
ஆடியோ சரியா
கேட்கலீங்களா? ஹலோ,
ஆடியோ சரியா வரல.
ஆடியோ சரியா வரலைங்களா? இப்ப கேக்குதா பாருங்க. தோழர், இப்ப கேக்குதுங்களா?
கேக்குது அன்பு.
கேக்குது. ஆ, ஏன்னா இன்டர்நெட் மூலியமா முதல் முறையா பிரபலமான வாக்கியங்கள் நம்ம டி ஷர்ட்ல பின்னாடி எழுதுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க வந்து அறிமுகப்படுத்தியது இந்த Nakkalites தான். அதனுடைய அனுபவம், இந்த எண்ணம் எப்படி உருவானது சார்? இது எப்படி வந்து ஒரு டி ஷர்ட் பின்னாடி லோகோ அது பாத்தீங்கன்னா நிறைய இந்த விளையாடுறவங்களுக்கு எல்லாம் நிறைய எழுதி இருப்பாங்க. ஆனா எப்படி ஒரு ஒரு சேனலுக்குள்ள போயிட்டு எப்படி கொண்டு வர்றதுன்றது தெரியல. அதை எப்படி நீங்க முயற்சி பண்ணீங்க? ஐயா நீங்க மியூட்ல இருக்கீங்க அண்ணா.
ஒரே நிமிஷம். ஆஹ் திரும்ப ஒரு முறை கேள்வி மட்டும் சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் வெளியே இதாயிடுச்சு.
இல்லைங்க, இன்டர்நெட் மூலியமா நீங்க டி ஷர்ட்ல லோகோ ஒரு வசனம் பிரபலமான வாக்கியங்கள் எல்லாம் எழுதுனீங்கல்ல, இது வந்து ஒரு புதிய முயற்சி தான்.
சொல்லுங்க. ஆமா.
அது Nakkalites தான் கொண்டு வந்தது முதல் முறை. இதை எண்ணம் எப்படி வந்தது? இதை எப்படி கொண்டு வரலாம்? ஏன்னா அடுத்த ஒரு பரிணாமத்துக்குள்ள நீங்க என்டர் ஆன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா அது சிந்திக்கவும் வச்சது, பரவாயில்ல இது நல்லா இருக்கே, இந்த வாசகம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ஏர்முகமா பார்க்க வைத்தது அப்படின்றது தான் சொல்லணும். இதை பத்தி சொல்லுங்க.
அது ஒரு அது ஒரு தொழில் முயற்சி தான், வேற ஒன்றும் அதை பத்தி சிறப்பா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என்னன்னா ஆஹ் வெறுமனே யூடியூப்ல இருந்து வந்து வர்ற வருமானம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த நேரத்துல என்னன்னா ஆஹ் நக்கலைட்ஸ்ல ஆஹ் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அப்படின்னு நிறைய பேர் இணைஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுபது ஒரு நூறு பேர் இருந்தாங்க. இப்போ யூடியூப்ல இருந்து வரக்கூடிய வருமானம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப குறைவு.
ஆமா.
நூறு பேருக்கு ஊதியம் கொடுத்து எல்லாத்தையும் நம்ம ஆஹ் நிறைவு செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை.
ஓ, இல்ல.
அப்போ அடுத்தது என்னன்னா விளம்பரங்கள் பண்ணலாம் அப்படின்னாலும் ஆஹ் யூடியூப் சேனல்ஸுக்கு பெரிய நிறுவனங்கள் விளம்பரங்கள் தந்ததில்லை.
ம்.
அது ஒரு நெருக்கடியான நிலை தான். அப்போ இதை ஒட்டி நம்ம வேற ஏதாவது ஒரு துணையா சில தொழில்கள் நம்ம செஞ்சோம்னா இதை ஈடு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில டி ஷர்ட், அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான ஸ்டேஷனரிஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு முதல்ல டி ஷர்ட்டை பண்ணலான்னு ஆரம்பிச்சோம்.
ஆமா. ம்.
அதுல டி ஷர்ட்டுக்குன்னு தனியா இல்லாம நக்கலைட்ஸினுடைய எல்லாருக்கும் பிடித்த வசனங்களையே நம்ம அதுல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி.
சரி. ஆமா நெறைய இருக்குங்க. எங்க வீட்ல கூட அந்த மாரி நெறைய டீ ஷர்ட் வாங்கி வச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது அது ரொம்ப அ அதான் முக்கியமா வந்து நீங்க இளைஞர்கள கையில பிடிச்சுக்கிட்டீங்கன்னா, அது ரொம்ப சிறப்பு. நீங்க செய்ற ஒவ்வொரு விடயமும் அவங்களுக்கு சரியா போய் சேருது. அவங்க அத சரியான முறையில எடுத்துக்கிறாங்கன்னு நெனைக்கிறேன். ரொம்ப சிறப்பு. இப்ப அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டைரக்டர் தமிழ், புரொடியூசர் ப. ரஞ்சித் அவர்களுடைய கூட்டணியில உருவான சேத்துமான் படம். அதுல நீங்க உங்களுடைய ரொம்ப ஒரு கேரக்டர் ரொம்ப அருமையான ஒரு ரோல் ஒண்ணு பண்ணியிருப்பீங்க. அது எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் அத பத்தி சொல்லுங்க.
ஆ அந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினேழுல எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.
ஓகே.
அ ஆம். நான் அப்போ திரைப்படங்கள்ல நடிக்கிற எண்ணம் இல்ல. வாய்ப்பு தேடி நான் போகவும் இல்ல. என்னுடைய நண்பர் குடும்பஸ்தனுடைய தயாரிப்பாளர் வினோத் இருக்காரு.
ஓகே.
அவரு அவர் வழியா தான் என்னை பத்தி கேள்விப்பட்டு வீடியோஸ்ல என்ன என்னுடைய நான் எப்படி நடிக்கிறேங்கிறத பார்த்துட்டு இயக்குனர் தமிழ் என்ன அணுகுனாரு.
ஓகே.
அதன் பிறகு அந்த அந்த படத்தினுடைய கதையை அவர் சொன்னாரு. கதாபாத்திரம் என்னங்கிறத சொன்னாரு. இரண்டு மாதங்கள் நாங்க நாமக்கல்ல எருமப்பட்டிங்கிற ப ஒரு கிராமத்துல அந்த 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 படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்தது. ஆ ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம் அது எனக்கு. அந்த அந்த படம் பி பின்னாடி நான் நிறைய திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கான எனக்கு ஒரு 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 சிறப்பான ஒரு பயிற்சியா அந்த படம் இருந்ததுன்னு நான் சொல்லலாம்.
ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா.
ஒரு நடிகன்னா நம்ம ஆ வெளியில இருந்து பார்க்கும்போது நானே ஆ நெனச்சதுக்கும், நான் நடிகனாக மாறிய பிறகு நக்கலைட்ஸ்லயும் நிறைய ஒரு நடிகனா இருக்கிறதுங்கிறதுக்கு பெரிய பொறுமை வேணும். நீங்க ரொம்ப நேரம் காத்திருக்கணும்.
கண்டிப்பா.
உங்களுக்கான காட்சி வர்ற வரைக்கும் நீங்க காத்திருக்கணும்.
ம்.
எப்பவுமே நீங்க உங்களுடைய வசனங்கள நினைவுல வச்சுக்கிறதுக்கு நீங்க உங்களுக்கு நினைவாற்றல் இருக்கணும். அத உணர்ச்சியோட சரியான நேரத்துல சொல்றதுக்கான அ பயிற்சி திறன் உங்களுக்கு இருக்கணும்.
ஆமா, ஆமா.
இது எல்லாமே சேர்ந்து உங்களுடைய பெர்சனாலிட்டிய அது வேற ஒண்ணா மாத்தும்.
கண்டிப்பா.
ஆ அப்படி அந்த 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 படம் ஒரு YouTubeல இருந்து வந்தவனுக்கு சினிமாவுக்கான பயிற்சியே அது இன்னும் எனக்கு ரொம்ப அ அழுத்தமா எனக்கு குடுத்தது.
நிச்சயமா, நிச்சயமா. குடுத்து
ஆ. அந்த படத்துல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொல்லணும்னா, அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் எனக்கு படிக்க குடுத்தாங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்த ஸ்கிரிப்ட்ட படிச்சு முடிக்கும்போது, கதை முடியும்போது கீழ ஒரே ஒரு வார்த்தையில சண்டை காட்சி அப்படின்னு மட்டும் இருந்தது.
ஓகே. ஒரே வார்த்தை.
ஆமா. நான் என்ன நெனச்சுட்டேன்னா, சரி ஏதோ ஒரு சின்னதா ஏதோ இருக்கும் போல அப்படின்னு நெனச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் ஒரு ஏழு நிமிடங்கள் ஆ கட்டே இல்லாத ஒரு சண்டை காட்சி.
சண்டை காட்சி.
அந்த சண்டை காட்சியில நீங்க தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னபோது எனக்கு தலையே சுத்திருச்சு.
ஓகே.
எப்படி இருந்த என்ன எப்படி மாத்திட்டீங்கன்ற மாரி இருக்கு.
ஆ. நான் எதிர்பார்க்கவே இல்ல. அப்படி ஒரு அ அப்படி ஒரு சண்டை காட்சியில நடிப்பேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நகைச்சுவை காட்சிகள நடிச்சுக்கிட்டு, அ அப்படி இருந்த ஆள திடீர்னு ஒரு உக்கிரமான ஒரு சண்டை காட்சிங்கும்போது, எனக்கு அது பெரிய சவாலா இருந்தது.
ஆமா, ஆமா.
ஆனா என்ன அப்படின்னா, அத பண்ண முடியுங்கிறத நான் கண்டுபிடிச்சுக்கிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஒவ்வொரு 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 இது போ இது போன்ற ஒரு சவாலான நிகழ்வுகள் ஒண்ணொண்ணும், நம்மைப் பற்றி நமக்கே தெரியாத சில இது இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அத அத நம்ம கண்டுபிடிச்சுக்கிறதுக்கு அது அது இல்லன்னா நான் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தான் நெனச்சுட்டு இருந்திருப்பேன் என்னால.
கண்டிப்பா.
ஆனா நம்மால முடியும் அப்படிங்கிறது அது அது எனக்கு புரிய வச்சது.
ம். ஏன்னா அந்த ரோல் உங்ககிட்ட சொல்லும்பொழுது நீங்க அத எடுத்துக்கிட்டீங்கல்ல.
ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவம்.
இல்ல அந்த ஒரு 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 வார்த்தையா இருந்தாலும் சரி பரவால்ல சண்ட தானே பார்த்துக்கலான்னு அப்படின்றது அது ஒரு மனநிலை வேணும். அந்த தொடர் சண்டைக்கு போ
இல்ல அந்த படம் முழுக்க நடிச்சு முடிச்சுட்டேன். இனி அத நான் மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது. வேற வழியே இல்ல. ஆனா ரொம்ப சிறப்பா இருந்தது.
ஆமா கடைசியா அதுதான் எடுத்தாங்க.
சிறப்பு.
ஆ.
அதாவது பிரசன்னா அவர்கள் அதான் நீங்க சொன்ன மாரி ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தை அப்படியே வேறு பக்கமும் அடடா! இப்படி ஒரு நடிப்பாரா? அப்படின்னு பார்க்க வச்சது அப்படிங்கிறது நமக்கு சேத்துமா நமக்கு சொல்லிக் குடுத்தது அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப சிறப்பு.
முன்னத்த நாள் நாளைக்கு சண்டை காட்சின்னா, முன்னத்த நாள் மதியத்துக்கு மேல ஒரு ரிஹர்சல் ஒண்ணு பண்ணாங்க.
வச்சாங்க. ம்.
ஆ ஸ்டண்ட் நடிகர்கள ஆக்ஷன் அ அவங்க டீம்ல இருந்து வந்து அத பண்ணி காமிச்சாங்க. எப்படி இந்த சண்டை இருக்கும்னு.
ஓகே.
கிட்டத்தட்ட மயங்கி விழாத குறை தான் நானு. <chuckles> ராத்திரி திரும்ப ரூ- ரூமுக்கு வந்து கதவ சாத்திட்டு தனியா அழுதுட்டு. <laughs> இப்படி மாட்- இப்படி மாட்டிக்கிட்டோமே வந்து.
நிஜமாவா? ஓ! அச்சச்சோ! பரவால்ல.
அப்புறம் உட்கார்ந்து அந்த சண்டை எப்படி போடணுங்கிறத நானே மெமரைஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஆனா நீங்களே இப்ப ம்.
இங்கருந்து இப்படி போணும், இங்கருந்து இப்படியே பண்ணணும். அப்படிங்கிறத மெமரைஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் அடுத்த நாள்
மெமரைஸ். பரவால்ல. இது ஒரு புதிய படிப்பினை தான் நமக்கு. சிறப்பு, சிறப்பு.
ஆமா.
சூப்பர். அடுத்தது இந்த எதார்த்தமான கதைகள மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுல உங்களுக்கு வந்து ஒரு நிகர். உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அப்படி கொண்டு வந்தது தானா இந்த குடும்பஸ்தன் திரைக்காவியம். ஏன்னா இன்னைக்கும் எல்லார் வீட்லயும் முக்கால்வாசி வீடுகள்ல இதுதான் நிகழுது. இத சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம்னு கடந்து போகாம, அதை அழகா, கோர்வையா அப்படியே திரையில கொண்டு வந்து தெறிக்க விட்டுருக்கீங்க எங்களுக்காக. ரொம்ப பெரிய அளவுல மக்களால பாராட்டப்பட்டது. நல்ல எதிர்பார்ப்பையும் நமக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுல சம்பாதித்த உங்களுடைய அன்பும், ஆதரவும் இத பத்தி எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.
யூடியூப் அ ஒரு பெரிய பயிற்சி.
கண்டிப்பா.
ஏன்னா வ- வாரம் வாரம் ஒரு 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 நம்ம ஒரு கதை எழுதுறோம். அந்த கதைய மக்கள் எப்படி ரசிக்கிறாங்கங்கிறத, அது வெளி வந்த அடுத்த நிமிடத்திலிருந்து கீழ கமெண்ட்ல வர ஆரம்பிச்சுரும்.
ஆமா.
இப்போ தொலைக்காட்சி நடிகர்களுக்கோ, வேற யாருக்குமோ இப்படி ஒரு நேரடி ஒரு தொ- உறவு இருக்கு இல்லையா? தன்னுடைய ரசிகர்களோடு.
ஆமா, ஆமா.
அது YouTubeல இருக்கவங்களுக்கு மத்தவங்கள விட ரொம்ப அதிகம்.
கண்டிப்-
அப்பவே நீங்க அத அ அவங்களோட நீங்க உரையாட முடியும். உடனடியா வீடியோ வெளிவந்த அடுத்த ரெண்டு நிமிடத்திலிருந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சுரும்.
ம்.
நீங்க அவங்களோட உரையாடலாம். அப்போ எது அவங்களுக்கு பிடிக்குது, பிடிக்கல மக்களுக்குங்கிறது நமக்கு தெரிய வரும். அதேபோல YouTubeனுடைய டேட்டா இருக்கு. பிள்ளைகள் எந்தெந்த வ- தரப்பு வயதினர் எ- பார்க்குறாங்க, எந்தெந்த நாடுகள்ல இருந்து பார்க்குறாங்கங்கிறது எல்லாமே டேட்டாவா நமக்கு இது ஒரு வகையில இருந்தா கூட, மக்கள் அ இத Nakkalitesனுடைய வீடியோக்கள ரொம்ப ரசிக்கிறாங்கங்கிறது பத்து வருடமா அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது அது எங்களுக்கு தெரியும்.
பார்க்குறாங்க. ம்.
ஆனா பிசிக்கலா மக்களோட சேர்ந்து உட்கார்ந்து பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு அனுபவம் எங்களுக்கு ரொம்ப குறைவுதான்.
குறை.
ஒரு அரங்குல உட்கார்ந்து பார்க்கிறதுங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
இன்னொன்னு Nakkalitesக்கான ரசிகர்கள்ங்கிறவங்க அது ஒரு ஒரு வகையான ரசனையில ஒன்றிணைஞ்சவங்க.
ம்.
ஆனா ஒரு திரைப்படமா வெளிவரும்போது, அத பார்க்கக்கூடியவங்க Nakkalitesனுடைய அ ரசிகர்களினுடைய அந்த வெளியிலிருந்து மத்தவங்களும் அதுக்குள்ள வருவாங்க. இப்ப அவங்க எப்படி இந்த படத்த ரசிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருந்தது. ஆனா நாங்க ஒரு நம்பிக்கையோட இருந்தோம். இது நம்ம எல்லாருடைய வாழ்க்கைய பற்றிய கதைய நம்ம சொல்றோம்.
கதை.
அத ரசிக்கும் விதமா நம்ம சொன்னோம்னா, கண்டிப்பா எல்லாரும் விரும்புவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் அது அந்த திரைப்படத்தில அ வேல செஞ்சோம்.
நல்லது.
ஆனா, அது நாங்க நெனச்சத விடவே ரொம்ப பெரிய ஒரு வெற்றிய
பெரிய அளவுல பேசப்பட்டது.
தமிழ்நாட்டினுடைய எல்லா ஊர்கள்லயும் அந்த படம் ரொம்ப ஹவுஸ்ஃபுல்லா அரங்கு நிறைந்த காட்சிகள தான் ஓடுச்சு. நாங்க எல்லாமே கிட்டத்தட்ட நாகர்கோயில் வரைக்கும் நாங்க எல்லா திர- திரையரங்குகளுக்கு போய் நேர்ல அ மக்களோட சேர்ந்து உட்கார்ந்து பார்த்த அனுபவம்.
ஆமா, ஆமா. ப-
அது அப்- அங்கேயே லைவா அது நடக்கும்போது.
ரொம்ப பெரிய சந்தோஷம்.
அந்த ஆ ரொம்ப அருமையான ஒரு
சிறப்பு, சிறப்பு. திரை